ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அட்டகாசமாக பத்தே நிமிஷத்தில் இன்ஸ்டன்ட் சாம்பார் ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். இது செய்கிறதுக்கு பருப்பு, கடலை மாவு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப tasty ஆக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து. இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு மிளகாய் வத்தல் பிச்சு போட்டுக்கோங்க. இதை சிம்மில் வச்சே லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நெக்ஸ்ட் வந்து இது கூட நான் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் டைமில் அர்ஜென்ட்டாக கிளம்ப வேண்டியிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் சரி, வெளியே ஒர்க் போகிறவங்களுக்கும் சரி, இந்த சாம்பார் வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. பத்து நிமிஷத்துக்குள்ளே, அதாவது இட்லி ஒரு பர்னரில் நம்ம இட்லி வைக்கிறோம் அப்படின்னா அந்த இட்லி வேகிறதுக்குள்ளேயும் இந்த சாம்பாரை வச்சு முடிச்சிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டின்னருக்கே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு நல்ல பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக நாலு தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி பக்கத்தில் இருந்து வதக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன குக்கர் ஏதாவது வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா குக்கரில் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடியும். ஸோ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினது பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா ஒன்றரை டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி சேர்க்குறதா இருந்தால் மல்லித்தூள் தனியாத்தூள் நீங்கள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சாம்பார் பொடி சேர்க்காம மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு டீஸ்பூன் நான் சேர்த்த மாதிரி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா காரக்குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ பார்த்திங்கன்னா இதோட அளவு வந்து கரெக்டாக ஒரு ஒரு டீஸ்பூன் தான் கண்டிப்பாக போடணும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இது வந்து மூடி வச்சு ஒரு கொதி வரட்டும். ஓகே, இது கொதிக்கட்டும். அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வச்சுருக்க கரண்டிக்கு ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நம்ம சட்னி கரண்டிலாம் வச்சுருப்போம்ல நம்ம வீட்டில், அந்த சட்னி கரண்டிக்கு ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த மாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பாருக்கு துவரம்பருப்பு அப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மாவு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த குழம்பு வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த தோசை மாவு பேட்டரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதாவது பார்த்திங்கன்னா அந்த சாம்பார் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரும், அதுக்காக தான் இந்த பேட்டரை ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப tasty ஆக இருக்கும். டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரிச்சாக தெரியும், அதாவது ஹோட்டல் டேஸ்ட் தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த பேட்டர் வந்து இதோடய ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இது இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால இதில் வெஜிடபிள்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கத்திரிக்காய், முருங்கைக்காய், நம்ம வழக்கமாக சாம்பாருக்கு போடுவோம்ல, நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது காய்கறி வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால நான் காய்கறி எதுவுமே நான் ஆட் பண்ணல. ஸோ வேணுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். இதை வந்து மறுபடியும் மூடி வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். அதாவது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபைனலாக கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ண மல்லி இலையை தூவிக்கலாம். மல்லி இலை வந்து நிறைய போட்டால் தான் இந்த சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா மல்லி இலை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூட கொஞ்சமே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி வச்சுட்டு நான் இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இட்லி வேக வச்சுருக்கேன். இட்லி வேக வைக்கிற அந்த டைமில் தான் இந்த சாம்பார் நான் செஞ்சு முடிச்சிருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்கள் டின்னருக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தோசை மாவை ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தோசை மாவை ஆட் பண்ணால் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி இந்த சாம்பாரை வந்து எங்கள் வீட்டில் செஞ்சுருந்தேன். என் ஹஸ்பண்டு பிள்ளைங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.